அத்தேனும் ஒரு பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அவங்க காலத்துல என்ன மருத்துவ நடைமுறை இருந்ததோ அதை செய்தார்கள் கூடுதலாக பிரார்த்தனை செஞ்சாங்கல்ல அல்லாஹு மதி ஹிபில் பாஸ் இறைவா நீ தான் நோயை நீக்கல் நீ நோயை நீக்கி விடு அன்டசாஃபி நீ தான் நிவாரணத்தை வழங்குபவன் லா ஷிஃபா அல்லா ஷிஃபா உக் உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை எப்படிப்பட்ட வார்த்தையில் பாருங்க அன்றைய கால நடைமுறையில் என்ன மருத்துவ முறை இருந்ததோ அதை நவீன லாயம் செய்தார்கள் அதுக்கு மாத்தமா செயல்படலை ஒரு பக்கம் மருத்துவத்தில் ஈடுபடுகிறார்கள் மருத்துவத்தை செய்கிறார்கள் அல்லாகவே எந்த அளவிற்கு அவர்கள் சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை தன்னுடைய வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள் இறைவா நான் மருத்துவம் பார்த்துட்டேன் நிவாரண நீ தான் இந்த நோயை நீதான் நீக்க வேண்டும் அந்த ஷாபி நீதான் நிவாரணத்தை தருபவன் லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக் உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் எனக்கு இல்லை உன்னை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை இறைவா நீ என்னை கைவிட்டு விட்டால் என்னுடைய நிலை அவ்வளவுதான் என்று தம்முடைய இயலாமையை தாம் அல்லாகவே முழுக்க முழுக்க சார்ந்து செயல்படுவதை தம்முடைய வார்த்தையின் மூலமாக நபி அல்லிசுலம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பதை பார்க்கணும்